சென்னையோட மத்திய பகுதியில் பேரறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நினைவு தூபி நினைவு கட்டிடம் வந்து காணப்படுகின்றது. இதனுள்ள தான் வந்து நாங்கள் வந்து போய் பார்க்க போகிறோம். பாருங்கள், மக்கள் வெள்ளம் போல திரண்டு வந்து இந்த நினைவு தூபியை வந்து கண்டுகளிக்கிறதுக்காக உள்ளே வந்து போய் கொண்டும் வந்து கொண்டும் இருக்கிறாங்க. இதற்கு அருகிலேயே எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு தூபியும் காணப்படுகின்றது. இப்போ நாங்கள் முதலாவதாக வந்து பேரறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் கருணாநிதி அவருடைய இந்த நினைவு தூபிகள் அமைப்பட்டிருக்கக்கூடிய இந்த இடங்கள்ல என்னென்ன விசேஷம் இருக்குது அப்படின்றத போய் பார்ப்போம் வாங்க. த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் வந்து உங்களுக்கு வந்து பேரறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய இந்த நினைவு தூபி அமைப்பட்டிருக்கின்றது.
அவன்கிட்ட ரெண்டு பாட்டில் குத்தாந்து கூட குடுத்துருவாப்பா.
இது வந்து பேரறிஞர் அண்ணா அவருடைய நினைவு தூபி காணப்படுகின்றது. கீழே அவருடைய சமாதியும் காணப்படுகின்றது. எதையும் தாங்கும் இதயம் இங்கே உறங்குகின்றது என்பதாக இதனுடைய முகப்பிலேயே மிக அழகான ஒரு வாசகமும் காணப்படுகின்றது. இதற்கு அடுத்தபடியாகத்தான் உங்களால் பார்க்கலாம், தொலைவிலே கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய அந்த நினைவு அமைவிடமும் அந்த இடமும் அமைப்பட்டிருக்கின்றது. கலைஞர் அவர்களுடைய மிக அழகான ஒரு ஓவியம் அப்படின்னு சொல்லலாம், செதுக்கப்பட்ட ஒரு ஓவியமும் காணப்படுகின்றது. இங்கே பாருங்க, அழகான வாசகம், ஓய்வெடுக்காமல் உழைத்தவர் இங்கே ஓய்வு கொண்டிருக்கின்றார் என்பதாக அவருடைய இந்த சமாதிக்கு கீழே அழகான ஒரு வசனம் காணப்படுது. இதுதான் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்களுடைய அந்த சமாதி. மிக அழகாக வண்ணமயமாக பூக்களால் வந்து அலங்கரித்து இதை வந்து பராமரித்து கொண்டு வராங்க. எங்கும் மிக அழகாக வெள்ளை நிறத்திலான அந்த பளிங்கு கற்களோடு தான் இது வந்து பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நினைவு கட்டிடம் தூவி வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. நிறைய பேர் வந்து புகைப்படங்களும் எடுத்துக்கொள்கிறாங்க, பார்க்கலாம். பேரறிஞர் அறிஞர் அண்ணா அவருடைய நினைவு பேருரை நினைவு இடம் அமைந்திருக்கக்கூடிய இடத்துக்கு தான் வருகை தந்திருக்கிறோம். பாருங்க, இவ்வளோ அழகாக இந்த இடத்த வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. உள்ளே போய் பார்க்கறதுக்கான அத்தனை வசதிகளும் வந்து காணப்படுகிறது. இந்த சிறிய ஒரு நீர் தடாகமும் இருக்குது. நிறைய பேர் புகைப்படம் எடுக்கிறாங்க. அதை பார்க்குறதுக்கு மிக அழகாக இருக்குது. பளிங்கு கற்கள் அழகே ஒட்டுமொத்தமாக இதை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கண்ணு கட்டிய தூரத்தில் வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு தூபியும் அருகிலே காணப்படுகிறது.
சரி, எனவே வந்து மிகவும் மெல்லிதான அழகான இனிமையான ஒரு காற்று வீசுது. பக்கத்துலேயே பீச் இருக்குது, மெரினா பீச். பீச் பக்கத்தில் தான் இந்த பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவு தூபி அமையப்பட்டிருக்கிறது. கலைஞர் அருங்காட்சியகத்தினுடைய நுழைவாயில் இது உள்ளே போகிறதுக்கு. சரி, இங்கே பாருங்கள், மக்கள் கண்டு களிக்கிறதுக்காக அழகான இடமும் இங்கே வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நிறைய மக்கள் வந்து இதை பார்க்கறதுக்காக. இன்னும் ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள், பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அருங்காட்சியகம் இங்கே வந்து இருக்குது. இங்கே போய் பார்க்கலாம் உள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. பார்க்கும் இடமெல்லாம் மக்கள் வெள்ளம் அலைமோதத்தை தான் அவதானிக்கலாம். இன்றைக்கு வந்து திங்கட்கிழமை. திங்கட்கிழமை இந்த மாலை வேளையில் இவ்வளோ மக்கள் இங்கே வந்து குழுமி இருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய அதிசயமாக தான் இருக்குது. பாருங்கள், எந்த அளவுக்கு மக்கள் திரண்டு வந்து இந்த இடத்தை பார்க்குறதுக்கு நம்மளுடைய குடும்பத்தோடு வருகை தர்றாங்க அப்படின்றத நீங்கள் இந்த காட்சிகள் மூலமாக காணக்கூடியதாக இருக்கின்றது. சரி, இப்போ உள்ளே போய் பார்க்கலாம் இந்த அறிஞர் அண்ணா அருங்காட்சியகத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பேரறிஞர் அண்ணா அவருடைய வாழ்க்கையினுடைய முதலாவது புகைப்படம், அரசியல் அவர் ஆரம்பித்த காலத்திலிருந்து அவருடைய வரலாறு மற்றும் புகைப்படத்தோடு அனைவருடைய வரலாறும் காணப்படுகிறது. பேரறிஞர் அண்ணா சிறைவாசம் அனுபவித்த அந்த விடயங்கள், நிறைய விஷயங்கள், சிறிய இளமை காலத்திலிருந்து அத்தனை வகையான புகைப்படங்கள், தொகுப்புகள், சினிமாவில் அவர் வந்து கதாசிரியர் இருந்த தொடக்கம், அதே நேரத்தில் வந்து சினிமாவில் பணியாற்றினது, சினிமா நண்பர்கள், அரசியல் நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அனைவருடைய புகைப்படங்களும் இந்த அருங்காட்சியகத்தில் வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதை காணக்கூடியதாக இருக்கின்றது. நிறைய பேர் வந்து பொறுமையாக அமைதியாக வந்து அதை பார்த்து கொண்டு போகிறாங்க. உங்களுக்கு பார்க்கலாம் நிறைய புகைப்படங்கள், பெரியாரோடு இருக்கக்கூடிய சில புகைப்படங்கள் இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. சோனியா அம்மையார் அவர்களோடு எடுத்துக்கொண்ட, இந்திரா காந்தி அம்மையாரோடு எடுத்துக்கொண்ட புகைப்படம், டாக்டர் பட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் ஆண்டு அண்ணா பல்கலைக்கழகம் வழங்கப்பட்ட போது எடுக்கப்பட்ட புகைப்படத்தை நீங்கள் பார்க்குறீங்க. மேடையில் உரையாற்றினது, முக்கியமான பல சந்திப்புகள், வரலாற்று ரீதியான சந்திப்புகள், இப்படி நிறைய விஷயங்கள் இங்கே வந்து காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு எடுக்கப்பட்ட புகைப்படங்கள், இந்த புகைப்படங்களுடைய தொகுப்புகள் இங்கே காணப்படுறது மட்டும் இல்லாமல் அவருடைய வாழ்க்கையில் இடம்பெற்ற முக்கியமான விடயங்கள், பேரறிஞர் அண்ணா போட வெள்ளத்தில் அவர் இறந்த பொழுது மக்கள் வெள்ளம் அவருக்கு மரியாதை செலுத்துறதையும் அஞ்சலி செலுத்துறதையும் கூட இந்த புகைப்படங்கள் புலப்படுத்துகின்றன. பேரறிஞர் அண்ணா அவருடைய வாழ்க்கையில் இந்திக்கு இனி இடமில்லை, இருமொழி கொள்கை உதயம், தமிழ் ஆங்கிலம் உண்டு ஹிந்தி இல்லை என்பதாக ஒரு புகைப்படமும் காணப்படுகின்றது.
தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலகத்தை வந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் திறந்து வைத்த போது அந்த புகைப்படத்தை இங்கே வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. எனவே இவ்வளோ புகைப்படங்களும் இங்கே இருக்கின்றது. இவ்வளவு மக்களும் வந்து இதை வந்து கண்டுகளிக்கிறது இங்கே சிறப்பான விஷயமா இருக்குது. பாதுகாப்புக்கு பாதுகாப்பு ஊழியர்கள் நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. நிறைய மக்கள் வந்து சிறுவர்கள் பெரியவர்களும் வந்திருக்கிறாங்க. சரி, இப்போ நாங்கள் கொஞ்சம் வெளியில் பீச் பக்கமும் போய் பார்க்கலாம். ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய அந்த கூட்டமும் இங்கே தான் இருக்குது. இல்லை இங்கே தான் வந்திருக்காங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே வந்து எழுகுது. அவ்வளவு மக்கள் வந்து வெள்ளம் அலைமோது, மக்கள் வெள்ளம், மக்கள் தாரை தாரையாக வந்து அறிஞர் அண்ணா மற்றும் எம்ஜிஆர் மற்றும் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய அந்த நினைவு தூபிகளை வந்து கண்டுகளிக்கிறாங்க, பார்த்துட்டு போகிறாங்க, அவருடைய வரலாறுகளை தெரிஞ்சு கொண்டு போகிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் மெரினா பீச். அதாவது ஆசியாவிலே மிகப்பெரிய பீச் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மெரினா பீச்சினுடைய இந்த தோற்றம். இதை வந்து அப்படியே வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய இந்த நினைவு தூபியிலிருந்து பார்த்தா இப்படி தெரியுது. இது வந்து பின்பக்கம் மக்கள் வந்து வெள்ளமாக திரண்டு வந்து இந்த இடத்தை வந்து கண்காணிக்கிறதையும் பார்த்து ரசிக்கிறதையும் நிறைய வரலாறுகளை தெரிஞ்சு கொண்டு போகிறதையும் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. சரி, இப்போ வந்து நாங்கள் பீச் உள்ள வந்து போய் பார்க்கலாம். எனவே இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்னும் ஒரு இது குறித்தான இதை போன்று நல்ல ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.